நம்ம இப்போ கோகுலம் சுத்தி பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அதாவது கிருஷ்ணர் வந்து அந்த ஜெயில்ல பிறந்தாரா? ஆனா ஜெயில்ல பிறந்த உடனே கிருஷ்ணரை இடமாத்தி வைக்கிறதுக்காக ஆஹ் அந்த ஒரு ஆத்தை கடந்து கோகுலம் வந்து இடமாத்துவாங்க. ஏன்னா கோகுலத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும், ஜெயில்ல வந்து கிருஷ்ணர் பிறந்திருப்பாரு. ரெண்டு குழந்தையும் இடமாத்துறதுக்காக அந்த ஆறை கடந்து ஆஹ் இந்த கோகுலம் பிளேஸ் தான் வந்திருப்பாங்க. இப்போ அந்த ஆறை தான் பார்க்க போறோம் நம்ம. ஆஹ் இதோ இதுதான் அந்த ஆறு. நல்லா சேஃப்டியா போட்டு வச்சிருக்காங்க, வலையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இதோ இந்த பக்கம் இருக்கு, நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து கோகுலம் பார்க்க போறோம், வாங்க.
आया भैया।
பூண்டு சாப்பிட மாட்டாங்க அந்த ஊர்ல.
இந்த ஊரு ஃபுல்லாவே சாப்பிட மாட்டாங்களா?
சாப்பிட மாட்டாங்க
ஆ
मथुरा मथुरा कंस का नगरी था,
ஆ
ம்.
ये नंद बाबा का नगरी है।
Okay okay.
नंद बाबा ने भगवान श्री कृष्ण को ग्यारह साल बामन से यहाँ चुपका के रखे थे।
ம் ம்.
तो यही भगवान ने बाल लीला तपस्या यहीं करी थी।
Okay okay.
जब उसके बाद पूरे ब्रज में गए।
ஆ, கிருஷ்ணர் இங்கே மறைச்சு வச்சு ப பதினோரு வருஷம் வளர்த்தாருங்க.
ஆமா, வளர்த்தாங்கல்ல. Okay okay. அதான் இந்த ஊர் ஃபுல்லாமே நான்வெஜ், வெங்காயம் பூண்டு எல்லாம் சாப்பிட மாட்டாங்க இந்த ஊர் ஃபுல்லா, கிருஷ்ணர் இங்க வந்ததுனால. இதுதான் அந்த ரிவர், யமுனா ரிவர். நல்லா தண்ணி கிடக்கும், நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இப்ப நம்ம கிருஷ்ணர் வந்து பிறந்த இடத்த பார்த்துட்டோம் நேத்தர வெளியில.
இருக்கு.
இன்னைக்கு நம்ம போறது கிருஷ்ணர் வளர்ந்த இடத்த பார்க்க போறோம். இதோ அந்த ஆர்ச்சி தான்.
நம்ம ஃபர்ஸ்ட் பிறந்த இடத்த பார்த்தோம்.
ஆமா, இந்த பாருங்க, பேக்ரவுண்ட் போட்டு காட்டுறேன்.
இப்போ நம்ம வந்து வளர்ந்த
என்ட்ரன்ஸ் ஆயாச்சு கிருஷ்ணர் வளர்ந்த இடத்துல.
இந்த பாருங்க.
இது ஊர், அந்த ஊரு.
मथुरा में भगवान का गाय चराते हुए मथुरा से वृंदावन गए।
ம்
भगवान ने वृंदावन में रास लीला किया था।
ம்.
यहाँ भगवान ने ग्यारह साल तपस्या करी थी, बाल लीला।
ஓகே.
भगवान के पास में नौ लाख गाय थी, भगवान गाय चराते थे।
ம்.
भगवान का नाम पड़ा था बलाला। भगवान ग्वाला भी थे, गाय चराते थे ग्वाला।
காய் चलाते थे।
ये मुरलीधर घाट भगवान पाँच हजार बीस साल पहले आए ना, इसी घाट पे आए।
ம். हाँ।
आपने टेलीग्राम देखा होगा, टीवी में यही से यही का होता है होली की। भगवान ने यहाँ होली खेली गोपियों के साथ। अरे ब्रज में होली हो गई लट्ठा मार। आइए बोलो मुरलीधर घाट की।
ஜே இப்போ நம்ம கோகுலத்தை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இப்படிதான் அது வந்து ஒரு ஊராவே இருக்குது. இப்போ வந்து அவங்க கூட்டு போறாங்க. இங்க நிறைய பேர் கைட் பண்ண இருக்கிறாங்க.
இங்கதான் வாழ்வாங்களா கிருஷ்ணா?
நம்ம கைடு வேண்டான்னு சொன்னா கூட விட மாட்டாங்க, கைடு வந்தே ஆவாங்க.
இங்கதான் கிருஷ்ணா வாழ்ந்தாரு.
मानते हो नहीं?
ஒரே பிசினஸ் தான் அவங்களுக்கு.
इतना पास में रह रहा है।
ஓகே, இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது ஒரு வீடு, ஏதாவது சொல்ற தெருக்குள்ள தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பாருங்களேன், தெரு பாருங்க, நம்ம ஊர் மாதிரி மாடு எல்லாம் இருக்குது.
மாடு கூட இருக்கு. மாடு
கிராமம் தான் இது, ஒரு கிராமம். பேர் வந்து கோகுல், இந்த கிராமத்து பேரு.
இங்கதான் கிருஷ்ணர் வளர்ந்தாங்களோ?
ஆமா, கிருஷ்ணர் இங்கே தான் வளர்ந்தாப்புல. உள்ள தள்ளி தான் வந்து இங்க நார்மல் மக்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா, வீடு எல்லாம் திறந்துருக்கு. இதுக்குள்ளதான் கோயிலும் இருக்குது. பார்க்கலாம், கொஞ்சம் தூரம் நடந்து வந்து போகலாம்.
அங்க பாரு கிளி, பச்சை கிளி.
ஓகே, இங்கே நாங்கள் மதுரால இருக்கும்போது நாங்களே வந்துட்டோம். ஆனால் இப்போ இப்போ வந்து கைடு தேவைப்படுறாங்க. இப்போ நம்ம டூரிஸ்ட் இல்லையா, அதனால கைடு வந்து <laughs> வந்துட்டாங்க. வேண்டான்னு சொன்னாலும் கேட்கல. ஓகே, இருந்தாலும் அவங்க ஸ்டோரி சொல்லுவாங்க, நம்ம கேட்கலாம். பாருங்களேன் மதுரா எப்படி இருக்குன்னு வீடுலாம். இங்க பாருங்க, சூப்பர்லாம் பாருங்க, எவ்வளோ பழமையான வீடுலாம் இருக்குல்ல. நம்ம வந்த இடத்த பாருங்க. இதோ கோயில் தெரு, கோயில் தெருவிதான். இப்படிதான் தெரு தெருவா வந்து அந்த கோயிலுக்குள்ளே போக வேண்டியிருக்கு. நம்ம எந்த பக்கம் வந்தாலுமே இப்படி நிறைய தெருக்களை கடந்து தான் போகணும். நிறைய கடைகள்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்னும் கிட்ட போனா நிறைய கடைகள் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் பாருங்க. மதுரானாலே கோயில் நகரம் அப்படின்னு சொல்ற மாதிரி, நம்ம ஊர்ல எப்படி கும்பகோணமோ அதே மாதிரி இங்க மதுரா பாருங்களேன். வளையல் பாருங்க, வரும்போது வாங்கலாம். எங்க போனாலும் இந்த கலர் கலரான கிருஷ்ணர் தான். பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த நார்த் இந்தியாவோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. போற வழியெல்லாம் வளையல், வளையல், ராதைக்கான அந்த சால்வை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாவாடை, அந்த கலர் கலரான பாவாடைங்கெல்லாம் விற்கிறாங்க. நல்லா ராதே ராதேன்னு சொல்லிட்டு நல்லா செமையா வந்து இருக்குது பிளேஸ்லாம்.
ஆனா ஸ்கூல்ல புதுசு ஒரு
भगवान को खाली मत जाइए कभी।
பழைய காலத்து இருட்டு கடை மாதிரி இருக்கு பாருங்களேன்.
இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ஒரு கைடாவே செயல்படுறாங்க. அவங்களுக்கு இதே ஒரு வேலையா இருக்கும் போல. இப்ப எப்படி நம்ம ஊர்ல வந்து ஒரு விவசாயம் பார்ப்பாங்களோ அதே மாதிரி இந்த ஊர்க்காரங்க ஃபாஸ்டா போட்டோம். நீ ஃபாஸ்டா போ. ஆஹ் ஒரு இது உள்ளதானே போகணும், இது உள்ளதான் என்ட்ரன்ஸ் ஆகணும். பட் நம்ம இந்த சைடு போலாம். நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லுங்க பாக்குறவங்க. வந்தாச்சு கிட்ட மெயின் பிளேஸ்க்கு வந்தாச்சு. இங்கதான் வந்து உள்ள போகணும். ஏ
देखो, इस जगह पे आप खड़े हो ना, इससे बोलते हैं नंद चौक। जो जन्माष्टमी पे मटकी फोड़ते हैं, आपने लाइव टीवी पे देखा होगा, वो इसी जगह पे फोड़ते। यहाँ सबसे पहले भगवान ने मटकी फोड़ी। राधा जी की सखी थी चंद्रावली, वृंदावन से माखन बेचने आई। भगवान ने माखन मांगा, उसने माखन नहीं दिया, तो भगवान ने मटकी फोड़ी। जब से भगवान का नाम पड़ा माखन चोर। गली गली में चोर है और कान्हा माखन चोर है। ये सामने गली से बोलते हैं माखन।
सीधा ये गली वही जाना है, सीधा कहीं नहीं मुड़ना है।
सबसे पहले अंदर चले, अपने माता पिता को याद करें। बोलो कृष्ण कन्हैया लाल की।
ஏ
ஜெய்
आ जाओ।
கதை சொல்லுங்க மாமா. தமிழ்ல தமிழ்ல சொல்லுங்க.
இங்கே தான்ப்பா அந்த பானை உடைப்பாங்க. கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு இந்த இடத்துல தான் மண்பானை உடைப்பாங்களாம்.
ஆ
அந்த இது நெய்யெல்லாம் வச்சு வெண்ணெய் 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 வச்சு கொண்டாடுவாங்களாம் அங்கே தான்.
ஓ வெண்ணெய் வெண்ணெய் திருநடமா? ஓகே.
ஆமாம், அது இந்த இந்த அதுக்கு இந்த இடத்துல வந்து அவர் பேராச்சான் அதில் மக்கன் மக்கன் சோக் மக்கன் சோக்கு அப்படின்னு சொல்லி பேராச்சு.
ஓ அந்த பிளேஸ் நம்ம மக்கன் ஜோக்கா? இப்ப நம்ம நின்னுமே அந்த இடத்துல.
ஆமாம்,
ஓகே, கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு பண்ணுவாங்களோ?
ஆமாம், கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு பண்ணுவாங்களாம்.
Okay okay. தெரு ரொம்ப சந்து சின்ன சந்தா இருக்குல்ல?
ஆ, இப்படி தான் இருக்கும். இது வந்து இந்த ஊரில் வந்து இந்த லெசுனு இந்த சரி என்னது வெங்காயம் பூண்டு எதுவும் சாப்பிட மாட்டாங்க.
ஆ வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்களே யாருமே.
பியூர் வெஜ்ஜாக தான் இருப்பாங்க.
பியூர் வெஜ்ஜா?
ஆமாம், அப்புறம் இங்கே இங்கே வந்து
கிருஷ்ணர் இந்த ஊருக்கு வந்ததுனால.
இந்த ஊரில் வந்து என்ன சொல்கிறது, பிராமணன் யாதவர் மட்டும் இருப்பாங்களாம்.
ஆ பிராமணரும் யாதவர் மட்டும் இருப்பாங்களோ?
ஆமாம்.
Okay okay. அதனாலதான் கிருஷ்ணர் வந்து எதுக்குள்ள திலகரா அப்படின்னு பேர் வந்துச்சுலண்ணே.
ம் ம் ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இங்கே கம்சன் வந்து கிருஷ்ணரை கொன்றுவார் அப்படின்ட்டு தான் கிருஷ்ணர் வந்து இங்கே ஒரு பதினோரு வருஷம் வளர்த்துருக்காங்க.
அங்க பாருங்க பால் கோவா கிண்டிக்கிட்டு இருக்காங்க. பால் கோவா.
கிருஷ்ணரை கம்சன் கொன்றக்கூடாதுன்னு பதினோரு வருஷம் இங்கே வளர்த்தாங்க.
ஆ ஓ பதினோரு வயசு வரைக்குமா
ஆமாம், அந்த அவர் அந்த அவர் பேர் என்ன, அந்த பாபா தான் அந்த நதியை கடந்து கொண்டு வந்து விட்டு போனார்.
வந்து கொண்டு வந்தாரா? ஓகே.
இங்க எல்லார் வீட்லயுமே கடை வச்சிருக்காங்க பாருங்க மாமா.
ம்
எல்லாரும் சின்னதா இருந்து கிருஷ்ணருக்கு தேவையான உடைகள், அலங்கார பொருட்கள். இங்க ஏதோ ஸ்வீட்லாம் பண்ணி வச்சிருக்காங்க போலயே.
அங்கே
பால் பால் இங்க பாருங்க, பால் கோவா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸ்வீட் கிருஷ்ணருக்கு பிடிச்சதே பால் கோவா. இதான் என்ட்ரன்ஸ், கோகுலோட என்ட்ரன்ஸ். வாங்க வாங்க, சண்டை போடாம போங்க. நீ பேக் வாங்கி மாத்திக்கோமா. இங்க பிரசாதமே அதான் போல. சரி, அங்க என்ன கேன் கிட்ட நிக்காங்க, தள்ளி போங்க. பாருங்க, இங்க எல்லாமே கம்மி ரேட்டு தான்.
पाँच सौ रुपये दिया उन्होंने, तेरह सौ।
வளையல், சால்வை, கிருஷ்ணரு. ஆஹ் இதோ இவர் தான் வந்து கிருஷ்ணரை கூடையில வச்சு கொண்டு வந்தது.
நந்தனா
ஆமா, நந்த மகாராஜர்.
ஸ்ரீ வசுதேவா.
என்னவா?
ठीक है, चप्पल जूता खोलो, கை கழுவுங்க.
ஆ.